சென்னையில் ரோடோரம் இருக்கிற ஒரு சின்ன டிஃபன் கடையில் நேபாள நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி வேலை செய்கிறாங்க. இமயமலைக்கு மேலே இருக்கிற ஒரு அழகான நாடு தான் நேபாளம். சென்னையிலிருந்து நேபாளத்துக்கு சாலை மார்க்கமாக போனால் எவ்வளோ தூரம் இருக்குது தெரியுமா? கிட்டத்தட்ட 3400 கிலோமீட்டர். அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே வந்து ஒரு சின்ன டிஃபன் கடையில் வேலை செய்கிறாங்க இந்த பெண்மணி. ஒரு தமிழ்நாட்டு பெண்மணி மாதிரியே ரொம்ப சாதாரணமாக அழகாக தமிழ் பேசுகிறாங்க. இவங்க எப்போ இங்கே வந்தாங்க, இவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க, என்ன செய்கிறாங்க, இவங்களோட இன்பம் துன்பம்னு நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்காங்க. இவங்க அப்பா அம்மா எந்த மாதிரி வேலையில் இருந்தவங்க, இவங்க எந்த ஸ்கூலில் படித்தாங்கன்னெல்லாம் தெரிஞ்சால் ஆச்சரியப்படுவீங்க. வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க. உங்கள் பேர் என்ன, நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்களேன்.
என் பேர் துர்கா.
ஆ,
எனக்கு மேரேஜ் ஆச்சு. 2 பசங்க இருக்காங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன்.
சூப்பர்.
பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. 2 பேரன் இருக்காங்க.
ஓ, நீங்கள் பாட்டி ஆயிட்டீங்க இப்போ.
ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கான், படிக்கிறான்.
சரி, உங்களை நீங்கள் வந்து நீங்கள் வந்து நேபாளியா இல்லை நார்த் ஈஸ்ட்?
நேபாளி. நான் நேபாளி.
நேபாளி. பா, சூப்பர்.
நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கே தான்.
ஓஹோ,
எனக்கு 36 வயசு ஆகுது. 36 வருஷமாச்சு சென்னையில் இருக்கேன்.
ஆ,
இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே என்னை நல்லா தான் இது பண்ணுறாங்க, பார்த்துக்கிறாங்க.
நல்லா பார்த்துக்கிறாங்க. நல்லா மக்கள் நல்லா பார்த்துக்கிறாங்களா?
பார்த்துக்கிறாங்க.
சூப்பர்.
எந்த இதுவும் இல்லை, குறை சொல்கிற மாதிரி எதுவும்.
சரி, பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க?
பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணிட்டேன். பையன் படிக்கிறான்.
ஆஹா,
கம்ப்யூட்டர் இது என்ன சொல்லுவாங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிக்கிறான் ஒரு பொண்ணு.
இன்ஜினியரிங் படிக்கிறாரு. ஒரு பையன் ஒரு பொண்ணு உங்களுக்கு.
ஹஸ்பண்ட் வந்து இதே மாதிரி மாஸ்டர் வேலை பார்க்குறாரு கேன்டீனில்.
கேன்டீனில்.
ஆமாம்,
நீங்கள் பிரமாதமாக அழகாக பேசுகிறீங்க தமிழ். எப்படி இவ்வளோ நல்லா பேசுகிறீங்க?
நான் பிறந்ததே இங்கே தான் சார். பிறந்து வளர்ந்தது ஃபுல்லாக இங்கே தான்.
படித்ததும் இங்கே தான் படிச்சது.
ஆமாம், படித்தது நான் கேந்திரிய வித்யாலய ஸ்கூலில் தான் படித்தேன்.
ஆ ஆ ஆ, அதெல்லாம் தமிழ் இருந்திருக்கு. அதில் ஹிந்தி தான் இங்கிலீஷ் ஹிந்தி தான் படிச்சிருப்பீங்க.
ஆமாம், இங்கிலீஷ் ஹிந்தி தான் படித்தேன்.
எந்த ஏரியா? கேந்திர கேவி
இது கேகே நகர்.
கேகே நகர் கேவியில் படிச்சீங்க. பிரமாதம். அப்பா அம்மாலாம்
அம்மா சென்ட்ரல் கவர்மெண்ட் சிபிடபிள்யூடி ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு, சிபிடபிள்யூடி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
என்ன மேடம்? ஆ ஆ, அம்மா.
அப்பா வந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் வேலை செய்யும்போது இறந்துட்டார். அங்கே இறந்ததுனால அம்மாவுக்கு சிபிடபிள்யூடியில் வேலை கிடைச்சிது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை கிடைச்சிது.
ஓஹோ, அப்பாவும் அம்மாவும் நேபாளத்தில் பிறந்து வந்தவங்க தான் இல்லையா?
ஆமாம்.
இல்லை அவங்களும் இங்கே பிறந்தவங்க தானே?
இல்லை இல்லை, அவங்க அங்கே பிறந்து வளர்ந்தவங்க, இங்கே வேலைக்கு வந்தவங்க.
நேபாளில் பிறந்த அங்கே வந்தாங்க.
அப்பா மிலிட்ரியில் இருந்ததுனால இங்கே சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருந்தார்.
ஆ ஆ ஆ, ஓஹோ,
அப்போ அப்பா இங்கே இறந்ததுனால அம்மாவும் இங்கே வேலையை பார்த்ததுனால இங்கேருந்து நேபாளுக்கு போக முடியல.
ஆ ஆ
ஏன்னா நாங்கெல்லாம் ரொம்ப சின்ன பசங்க.
ஆ, ஓ,
அப்போவே அப்பா இறந்துட்டாங்க. அதனால் அம்மாவால் கூட்டின்னு போக முடியலன்றதுனால இங்கே வச்சு இங்கே பார்த்து இங்கே படிக்க வச்சுட்டு, ஆனால் என்ன, எனக்கு 12 வயசுலேயே கட்டி வச்சுட்டாங்க.
பா, நேபாள் கல்ச்சர் அப்படிதானா இல்லை நேபாளில் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுவாங்க?
ஆமாம் ஆமாம், முதல்ல, இப்போ எல்லாம் இல்லை, முதல்ல.
ஆ ஆ இங்கேயும் அப்படிதான், இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலையும் அப்படிதான் இருந்தது. முதல்லலாம் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுவாங்க.
ஆமாம்
அந்த ஏஜ் வர்றதுக்கு முன்னாடியே கூட கல்யாணம் பண்ணிடுவாங்க. அப்படி இருந்தது முதல்ல. அங்கேயும் அப்படிதான் இருந்தது இல்லையா?
ஆமாம்,
சூப்பர். மேடம், நீங்கள் கேவியில் எத்தனை வருஷம் படிச்சீங்க?
6வது வரையும் தான் படித்தேன்.
6th வரையும் படிச்சீங்க. உங்களுக்கு கனவு எல்லாம் இருந்திருக்கும் இல்லையா, நம்ம இப்படியெல்லாம் ஆகணும். கேவின்றது சாதாரண விஷயம் இல்லை மேம். கேவியில் படிக்கிறது நிறைய பேர் கனவா இருக்கு. அதில் சீட் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது இல்லையா? நீங்கள் அதிலேயே படிச்சிருக்கீங்க. நல்லா வேற லெவல் பெரிய பெரிய படிச்சு வேற லெவல் ஆகணும்லாம் ஆசை இருந்திருக்கும்ல உங்களுக்கு. என்ன ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க படி?
இப்போ சொன்னால் சிரிப்பாங்க.
சரிங்க. ஏன் டிஸ்கண்டினியூ நர்ஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களா?
நான் நர்ஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்.
Okay okay. அப்புறம் ஏன் படிக்கல மேம் தொடர்ந்து? நீங்கள்
அதான் மேரேஜ் பண்ணி விட்டாங்கல்ல.
6th படிக்கும்போதே பண்ணிட்டாங்க இல்லையா? அதனால அப்படியே அதுக்கப்புறம் படிக்க வேணாம். நீங்கள் விருப்பப்பட்டிருந்தா நான் போகிறேன் அப்படி படிக்க வைக்கல, போதும்ட்டாங்க.
இல்லை, படிக்க வைக்கல.
ஆனால் உங்கள் அண்ணாவையும் தம்பியும் படிக்க வச்சாங்களா?
இல்லை, அண்ணா தம்பியை படிக்க வச்சாங்க. அண்ணா வந்து அவங்களையும் படிக்க வச்சாங்க. அவங்களா தான்.
3 பேருமே கேவியில் தான் படிச்சிங்களா?
இல்லை, நானும் என் தம்பி மட்டும் தான் படித்தோம்.
தம்பி என்ன படிச்சாரு?
தம்பி +1 வரையும் படித்தான்.
படிச்சாரு. அண்ணா என்ன படிச்சாரு?
அண்ணா வந்து +2 வரையும் படித்தார். ஆனால் வெளியே படித்தார், கேந்திர வித்யாலயா படித்தார்.
வெளியே படிச்சாரு. அவர் என்ன பண்றாரு அண்ணா இப்போ?
இப்போ மெடிக்கல் ரெஃபர்ஸியாக இருக்கார்.
இங்கே சென்னையில் தான் இருக்காரு.
ஆமாம்
ஓகே. உங்கள் ஹஸ்பண்டும் சென்னையில் தான் இருக்காரு.
ஆமாம்.
மேம், உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கு இங்கே சொல்லுங்களேன்.
இங்கே எல்லாமே பிடிச்சிருக்கு. இது பிடிக்கலன்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? எல்லாமே நல்லா தான் இருக்குது. எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க.
தமிழ்லாம் பேசுவீங்க, படிப்பீங்களா?
ஆஹா, பசங்க தான் படிப்பாங்க, நான் படித்தது இல்லை.
அவங்கள தமிழ் படிக்க வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
தமிழ் ஸ்கூல் எந்த ஸ்கூலில் சேர்த்துனீங்க அவங்க?
வேளாங்கண்ணி ஸ்கூலில்.
ஓஹோ, தமிழ் ஸ்கூல், தமிழில் படிக்க வச்சீங்க.
ஆமாங்க சார், தமிழ் தான், தமிழ் சப்ஜெக்ட் தான் எடுத்தாங்க, தமிழ் தான் படித்தாங்க.
சூப்பர். உங்கள் பொண்ணு வந்து வேலைக்கு போகிறாங்களா? ஹவுஸ் ஒய்ஃபா?
பொண்ணு வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
உங்கள் பையன் வந்து
ஆனால் படித்தது வந்து பியூட்டிஷியன் முடிச்சிருக்கா.
புரியல.
பார்லரில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தா.
ஓ சரி சரி.
இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கா வீட்டில்.
உங்கள் ஹஸ்பண்டும் நல்லா தமிழ் பேசுவார், தமிழில் பேசுவார்.
ஆமாங்க சார்.
ஓகே. பிஸ்னஸ் நல்லா போதா மேடம்?
அதாவது ஓனர் நான் கிடையாது, என்னோட ஃப்ரெண்டு தான் ஓனரு. நான் ஒர்க் பண்ணுறேன் இங்கே.
ஓ ஓ ஓகே ஓகே. அவரும் நேபாளி இல்லையா?
இல்லை, இங்கிட்ட ஆள் தான்.
ஓஹோஹோ, சரி சரி சரி. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இங்கே ஒர்க்கு வர முடியாது முன்னாடி?
அதுக்கு முன்னாடி வந்து நான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் சூப்பர்வைசராக இருந்தேன்.
Okay okay.
அதுக்கப்புறம் திருப்பியும் கேன்டீன் ஹோட்டல் வச்சுருந்தோம், நாங்களே சொந்தமாகவும் வச்சுருந்தோம்.
ஆ ஆ ஆ
இந்த கேகே நகர் டிஃபன் கடை தள்ளு வண்டியில் வச்சுருந்தோம்.
ஆ ஓகே ஓகே மேம்.
அது கொரோனா இருந்ததுனால கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு.
டல்லாக இருக்கும்.
ஆமாம்,
சரி சரி. ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறதா சொன்னீங்க?
மாஸ்டர் ஒர்க் தான் பண்ணுறாரு, Cooking master தான்.
அவரும் மாஸ்டர் தான். Okay okay. மறுபடியும் நீங்கள் ஓனாக வைக்க ட்ரை பண்ணுங்க எங்கேயாவது.
வைக்கலாம்
டிஃபன் கடை நல்லா போகும். மறுபடியும் எங்கேயாவது வைக்க ட்ரை பண்ணுங்க.
வைக்கலாம்.
சிம்பிளாக கூட வைக்கலாம், நல்லா போகும். நம்பி வைக்கலாம் நீங்கள்.
இல்லை இல்லை வைப்போம். இப்போ வேணாம், கொஞ்ச நாள் போட்டுமே, கொஞ்சம் இதாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி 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 சரி.
தம்பி தான்.
அவரு உங்க தம்பி, சொந்த தம்பி, கூட பிறந்த தம்பியா இல்லை ரிலேஷன் தம்பியா?
ஆமாம் ஆமாம், ரிலேஷன் தம்பி.
ஓகே. அவரும் இப்போதான் வந்திருக்காரா நேபாளில இருந்து?
கசு. ஆமாம் ஆமாம்
ஓகே. ரெண்டு பேரும் பார்த்துக்கிறீங்க கடையை. ஓனர் வந்து தமிழ்காரரு.
ஆமாம்.
நேபாள் போயிட்டு வருவீங்களா?
ஒரு 2 தாட்டி 3 தாட்டி போயிட்டு வந்திருக்கேன், அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ உங்க ஃபியூச்சர் பிளான் என்ன மேம்? இங்கே சென்னையில செட்டில் ஆகணுமா இல்லை நேபாள் போகணும்னு ஆசை ஏதாவது இருக்கா?
இங்கே பிறந்தாச்சு, இங்கே வளர்ந்தாச்சு, இங்கே போக வேண்டியதுதான்.
அப்படின்னு தான் பிளான். ஓகே.
இத்தனை வருஷம் இவ்வளோ வருஷமா என்னை இதே சென்னையிலே பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் என்ன, இதுக்கப்புறம் எதுக்கு?
இதுதான் சொந்த ஊர் மாதிரி இருக்கும்ல உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்
அங்கே போனால் புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்க கணவரும் நேபாள்காரர் தான் இல்லையா?
ஆமாம்.
சரிங்கம்மா, சரி, சந்தோஷம். உங்களுக்கு இப்போ எங்க இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பொண்ணு கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு இப்போ.
எங்களுதுலேயும் பொண்ணு கிடைக்க இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்படியா? அங்கேயும் ரொம்ப கம்மியாக தான் பெற்றுக்கிறாங்க. குழந்தை பெற்றுக்கிறது கம்மியாயிடுச்சு, அதுவும் ஒரு காரணம் பொண்ணு கிடைக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
அங்கேயும் அப்படிதான் இருக்கு.
ஆனால் எனக்கு ஒரு அண்ணன் ஒரு தம்பி இருக்காங்க. அண்ணன் வந்து நேபாளில் கல்யாணம் பண்ணார். தம்பி வந்து நாகர்கோவில் பொண்ணாக தான் கல்யாணம் பண்ணார், தமிழ் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணார்.
ஓஹோ, தமிழ் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு.
இப்போ தம்பி நாகர்கோவிலில் தான் செட்டில் ஆகியிருக்கான்
ஓ, அங்கேயே செட்டில் ஆயிட்டாரா போயிட்டு? பொண்ணு வீட்டில், ஒய்ஃப் ஊர்ல போய் செட்டில் ஆயிட்டாரா?
ஊரில். ஆனால் அவன் தனியாக பிஸ்னஸ் பண்ணி அவன் தனியாக செட்டில் ஆகிட்டான்.
ஆஹாஹா, சரி. அப்போ உங்க தம்பிக்கும் உங்க அண்ணாவுக்கும் கூட நல்ல தமிழ் தெரியும். அவங்களும் இங்கே தான் வளர்ந்துருப்பாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், இங்கேயே தான் வளர்ந்தாங்க.
சரி, பிடிச்ச விஷயங்கள் என்ன மேம்?
பிடிச்ச விஷயம்னா என்னன்னு சொல்கிறது, அதாவது இடம் சொல்கிறீங்களா?
என்ன வேணா உங்களுக்கு இது, உங்களுக்கு இங்க என்னெல்லாம் பிடிக்குதோ சொல்லுங்க.
இங்கே எல்லாமே தான் பிடிச்சிருக்கு எனக்கு. இது பிடிக்கலன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இங்கே இருக்கிற மக்கள்லேருந்து எடுத்து ஒரு சில பேர் தான் கொஞ்சம் ஒரு மாதிரியாக பேசினாலும், ஆனால் அதாவது 100 பேரில் 1-2 பேர் தான் கொஞ்சம் இது பண்ணி பேசுவாங்க தவிர மற்றபடி எல்லாருமே எங்களுக்கு என்னை பொறுத்து சப்போர்ட்டில் தான் இருக்காங்க.
ஆ ஆ சரிங்கம்மா, சரி
யாரும் வந்து நீ இந்த ஊர் இல்லை அப்படின்னு சொன்னது கிடையாது. அது மாதிரி இவ நேபாளி, இவளை நம்ம இது பண்ணக்கூடாது அப்படின்ற ஆள் கிடையாது இங்கே யாரும்.
சரி
தான் வீட்டு பொண்ணு எப்படியோ அப்படிதான் என்னை பார்த்துட்டு இருக்காங்க. யாரும் எல்லாருமே அப்படிதான் என்னை நல்லா பார்த்துட்டு இருக்காங்க. பக்கத்து வீட்டுக்காரங்கள்லேருந்து எடுத்து எனக்கு தெரிஞ்ச ரிலேஷன் யாராக இருந்தாலும் சரி, ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் சரி, ஒரு எந்த ஃபங்க்ஷனில் போனாலும் மரியாதையோடு தான் நடத்தியிருக்காங்க.
சரி சரி.
இது இப்படி இல்லைன்றது, அதாவது இது ஊர் விட்டு வந்திருக்கா அப்படின்ற மாதிரி இல்லாமல் நல்லபடியாக தான் எனக்கு வந்து அது எப்படி சொல்கிறது, கம்பெனி கொடுத்துருக்காங்க.
ம்.
எனக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்காங்க.
ஆ
இப்போ ஒரு விஷயம் என்னால் இது செய்ய முடியாது அப்படின்னா, செய், உனக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க.
ஆ
மோஸ்ட்லி அப்படி தான் இருக்காங்க எனக்கு. இப்போ நான் கடை வைக்கணும் அப்படின்னால எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
சூப்பர்.
நான் இருக்கேம்மா, நீ கடை வை, நம்பி பண்ணு, நான் உனக்கு எல்லாமே பண்ணுறேன் அப்படின்றவங்களும் இருக்காங்க. இப்போதைக்கு நானாக தான் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கேன் தவிர மற்றபடி வந்து இங்கே இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப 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 பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. இப்போ நீங்களாவே இருங்களேன், இப்போ யாரோ எனக்கு வந்து என்கிட்ட பேசணும்னு உங்களுக்கு ஏன் தோணுச்சு? அந்த மாதிரி எல்லாருமே நல்லா இதாக தான் இருக்காங்க.
அப்புறம் உங்களுக்கு எத்தனை மொழி தெரியும் மேடம்?
எனக்கு ஹிந்தி தெரியும், நேபாளி தெரியும், தமிழ் தெரியும்.
ஆனா நேபாள் நாட்டிலே நிறைய மொழி இருக்குல்ல, நேபாளி மட்டும் இல்லையே.
ஆமாம், நேபாளியிலே. ஆமாம், ஆமாம், வெறும் அந்த ஒரு லாங்குவேஜ் மட்டும்தான் தெரியும்.
உங்களுக்கு வந்து அந்த மெயின் நேபாளி லாங்குவேஜ் தெரியும். அப்பா அம்மாவும் அதான் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா? இந்த மைதிலின்ற லாங்குவேஜ் கூட இருக்கும்ல நேபாளில.
ஆமாம், நேபாளி மட்டும். ஆமாம், மெத்திலி.
மித்திலி என்ன சொல்லுவீங்க அதை?
மெத்திலி.
மெத்திலி. பீகார்லயும் இருக்கும் அது.
ஆமாம்.
பக்கம் பக்கம்ன்றதால இங்க எங்கெல்லாம் பேசுறாங்க. வேற ஏதாவது சொல்லணும்னு தோணுதா உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு? ஏதாவது
என்ன சொல்லணும்,
இந்திய மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு?
எல்லாருக்கும் என்ன சொல்லணும், ஒன்றும் இல்லை, சொல்கிற மாதிரி இல்லை. எப்பயுமே இதே மாதிரி என்னை எந்த அளவுக்கு ஆதரவு பண்ணாங்களோ அதே மாதிரி எல்லாரையும் பண்ணணும்.
ஆ
வெளியூர்காரங்க எல்லாருமே தப்பானவங்களா இருக்க மாட்டாங்க.
ம்.
ஏதோ ஒரு இது ஒரு 4 பேர் பண்ணுற தப்புனால எல்லாரையும் தப்பு தப்புன்றாங்க. அந்த இது இல்லாமல் நல்லபடியாக எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டா போதும்.
ஓ, வெளியூரெல்லாம் பார்க்காதீங்க, என்ன மொழி என்ன இதெல்லாம் பார்க்காம எல்லாருக்கும் ஈக்குவலாக மரியாதை கொடுங்கன்னு கேட்குறீங்க.
ஆமாம், ஈக்குவலாக மரியாதை கொடுங்க, அவ்வளோ.
சூப்பர் சூப்பர், அருமையான கருத்து.
எல்லாரும் அவங்கவுங்க வயிற்று பசிக்கு தான் வெளியே வந்திருக்கோம்.
ஆ
ஊர் விட்டு ஊர் வந்து சும்மா வரணும்னு யாருக்கும் ஆசை கிடையாது. எல்லாரும் ஏதாவது ஒரு ரீசன்னால தான் இங்கேயே லாக் ஆகிருப்போம். இப்போ எங்களுக்கெல்லாம் இங்கேயே அம்மா அப்பா பெத்தாங்க, இங்கேயே வளர்த்தாங்க. இது நாங்கள் எங்கள் அம்மா அப்பா இங்கேயே இறந்துட்டாங்க. எங்களுக்கு நேபாளில் எந்த ப்ரூஃபும் கிடையாது. அப்படின்னும் போது நாங்கள் இங்கேயே மாட்டிக்கிட்டதுனால எங்களுக்கு இங்கேருந்து அங்கே போய் யாரும் இல்லாதனால நாங்கள் இங்கே இருக்கிறோம் அப்படின்னு
ஓ, அங்கே சொந்த பந்தம்லாம் தெரியல, இருக்காங்க.
தெரியல. அதுதான் இருக்காங்க, பட் தெரியல.
ஆ பா
அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நாங்கள் இங்கேயே இருக்கிறோம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வழினால தான் வெளியே இருக்காங்க. ஒருத்தர் தப்பு பண்ணுறதுனால எல்லாரையும் தப்பானவங்கன்றது தான் கஷ்டமாக இருக்கும்.
பா
எல்லாரும் உழைச்சாதான் சோறு. எல்லாருக்குமே நாங்கள் கஷ்டப்பட்டால் தான் எங்களுக்கு சோறு கிடைக்குது இல்லைங்களா? சும்மாவே யாரும் எங்களுக்கு எடுத்து கொடுக்கறது இல்லை. நானும் கஷ்டப்பட்டால் தான் இன்றைக்கி ஃபுல்லாக இங்கே வேலை செஞ்சால் தான் 600 ரூவா 700 ரூவா சம்பளம் வரும். அதே கஷ்டம் நீங்கள் படுங்க, வாங்குங்க. நாங்கள் வந்து தடுக்கலை இல்லையா? எங்களால் உங்கள் பொழப்பு கெட்டு போயிடுச்சுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்க பொழப்பை நாங்கள் மண்ணள்ளி போடலை இல்லை. ஏதோ ஒரு சூழ்நிலை எங்களை கூப்பிட்றாங்க, நாங்கள் வரோம். அந்த மாதிரி ஒரு
என்ன என்ன பொழப்பு கெட்டுடுச்சுன்னா என்ன? நீங்க
சில பேர் சொல்லுவாங்க, இவங்க வந்ததுனால பொழப்பு கெட்டு போயிடுச்சு அந்த மாதிரி சொல்கிறாங்க.
ஓ, இங்க இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படி அந்த மாதிரி சொல்றாங்களா? அதை சொல்றீங்களா? ஐயோ,
அந்த மாதிரி இல்லாமல் நாங்களும் கஷ்டப்பட்டு தான். எங்கள் ஊர் சைடில் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை, இருக்கும்.
அதனாலதான்.
ஆனால் விவசாயம் தான் எங்கள் ஊர் பக்கம் எல்லாம். இப்போ எல்லாருக்குமே விவசாயம் தெரியாது இல்லைங்களா?
ம் ம்
அந்த மாதிரி. அதே மாதிரி அங்கே ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம். அதாவது காசு கம்மி, எங்கள் சைடில் எல்லாம் காசு கம்மி. இங்கே 100 ரூபா, அங்கே 160 ரூபா. இங்கேருந்து நாங்கள் 100 ரூபா எடுத்துகிட்டு போனால் அங்கே 160 ரூபா காசு, அந்த மாதிரி இருக்கும்.
160 ரூபா. அதான் அதான் ரொம்ப கொஞ்சம். ஆ ஆ ஆ. ஓகே, அந்த மாதிரி.
அதனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு வழி இருக்குது. ஒரு சில பேர் வெளியே சொல்ல முடியும், ஒரு சில பேர் வெளியே சொல்ல முடியாத காயங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். அப்போது நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நீ வந்து ஊர் விட்டு ஊர் வந்திருக்க, உனக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கூட ஒரு சில பேர் பேசுவாங்க.
ஆ ஆ
நீ வந்து ஊர் விட்டு ஊர் வந்திருக்க, உனக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கூட ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்களுக்கு மட்டும்தான் இது, எல்லாருக்கும் கிடையாது.
ஆ ஆ. அதான் அதான் அதான். அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்க இல்லையா? சரி, அப்படிதான் இருப்பாங்க எல்லா ஊர்லேயும் ஒரு இந்த மாதிரி இருப்பாங்க.
அதெல்லாம் என்ன, ஒவ்வொருத்தவங்க இருக்க தான் செய்வாங்க.
ஒரு சிலர் அப்படிதான் இருப்பாங்க. அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் என்னையா.
ஆமாம், அவ்வளோதான்.
இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுற வேண்டியதுதான்.
அந்த காதில் விட்டுருவேன்.
சூப்பர். ஹோட்டலில் வேலை செய்கிறது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க மேம்? எப்படி நினைக்கிறீங்க? இப்போ வேற இப்போ கன்ஸ்ட்ரக்ஷனில் மேனேஜராக இருந்தீங்களா?
சூப்பர் சார்.
சூப்பர்வைசராக இருந்திருக்கீங்க. இப்போ இங்கே ஹோட்டலில் வேலை செய்கிறதால இதை எப்படி நினைக்கிறீங்க மேம்? இதை எப்படி பார்க்குறீங்க?
நான் எதுவுமே இல்லை சார், எல்லாமே வேலை தானே.
ஆ
அங்கே 4 பேரை வச்சு வேலை செய்கிறோன்னா இங்கே என்னால் எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க?
பா பா பிரமாதம்.
உண்மையா?
உண்மை உண்மை.
அதுதான் பெருமை எனக்கு. நான் சமைச்சு ஒரு 10 பேர் சாப்பிட்றாங்கன்னா அது எனக்கு சந்தோஷம் இல்லையா?
பா
4 பேர் வச்சு வேலை வாங்குறதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல.
Super super super.
இது எப்படி சொல்கிறது,
கௌரவம் பார்க்கக்கூடாது, உழைச்சி சம்பாதிக்கிறோமா?
என்னால் வந்து 4 பேருக்கு என்னால் சோறு போட முடியுது, அதுதான் எனக்கு கௌரவம்.
பா இல்லை மேடம், நான்
4 பேரை வச்சு வேலை வாங்குறது கௌரவம் கிடையாது.
ஆ
அது நீங்களும் செய்யலாம், நானும் செய்யலாம், மற்றவங்களும் செய்யலாம். ஆனால் சமைச்சு என் கையால் 4 பேருக்கு பரிமாறணும் அப்படின்னு எனக்கு அதை கொடுப்பனை கிடைக்கணும்.
அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்குது உங்களுக்கு. உங்கள் பசங்களெல்லாம் நல்லா, உங்கள் பையனை வந்து என்னவா ஆக்கணும்னு ஆசைமா உங்களுக்கு?
என் பையனே சாஃப்ட்வேர் இன்ஜினியராக தான் இருக்கணும்.
ஆக்கணும்னு ஆசை. வேற சினிமாவுக்கெல்லாம் போவீங்களா? தமிழ் படம்லாம் பார்ப்பீங்களா?
பார்ப்போம்.
அது பிடிக்கும். எந்த நடிகர்லாம் பிடிக்கும் உங்களுக்கு தமிழ்ல?
எனக்கு எல்லா நடிகரும் பிடிக்கும். இவருன்னு எனக்கு தெரியாது, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பைத்தியம்லாம் கிடையாது.
ஆ
எந்த படம் நல்லா இருக்கோ அது எனக்கு பிடிக்கும், பார்ப்பேன்.
பார்ப்பீங்க. ஓகே. என்ன மாதிரி காமெடி படமா, சீரியஸ் ஃபைட்டு, என்ன மாதிரி படம் உங்களுக்கு பிடிக்கும்?
காமெடி படம் பார்ப்பேன். காமெடி படம்
ஓகேம்மா. தமிழ்ல ஏதாவது பாட்டு ஏதாவது பாட முடியுமா மேம்?
எனக்கு அது தெரியாது,
பிடிச்ச பாட்டு ஏதாவது உங்க குரல்ல?
வரவே வராது.
நேபாள் நாட்டிலையும் நேபாளி மொழியிலையும் சினிமா வருதா?
வருது எடுக்கிறேன்.
அங்கேயும் படம் எடுக்கிறாங்க. ஓ, அதெல்லாம் பார்ப்பீங்களா? இங்க சேனல் வருதா?
பார்ப்பேன். அதாவது மொபைலில் தான் இப்போ எல்லாம் பார்க்கறது.
நேபாளி சேனல்ஸ் யூடியூப்ல வரும். டிவியில் அந்த சேனல்லாம் வருதா அங்க?
டிவிலெல்லாம் வராது.
வராது இல்லைம்மா.
அதாவது டிவியில் கேபிள் செட்டப் பாக்ஸ் வைக்கும்போது நேபாளி ஒன்னுன்னு ஒரு சேனல் வரும்.
பொறுமையாக அழகாக பேசுனீங்க, அதான் நல்லா.
ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து எங்களுக்கெல்லாம் இந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து இந்த அளவுக்கு எங்களுக்கு இது பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.